உங்கள் வாடிக்கையாளர்களுக்கான புதிய பேங்க் உண்டாக்குவதற்கான வழிமுறை. DE அப்ளிகேஷனை திறக்கவும். அக்கவுண்ட்ஸ் மெனுவை கிளிக் செய்யவும். அக்கவுண்ட்ஸ் மெனு திறந்துவிடும். மெனு சர்ச்சில் பேங்க் லிஸ்ட் என டைப் செய்யவும். பேங்க் லிஸ்ட் கஸ்டமர்ஸ் ஐ தேர்ந்தெடுக்கவும். பேங்க் மாஸ்டர் திறந்துவிடும். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் பட்டியலை நாங்கள் ஏற்கனவே சேர்த்துள்ளோம். இதுபோக ஏதேனும் வங்கிகளின் பெயரை சேர்க்க வேண்டும் என்றால் பேங்க் மாஸ்டருக்கு சென்று சேர்த்துக் கொள்ளலாம். புதிதாக உண்டாக்கப்பட்ட வங்கியை F5 அழுத்தி காணலாம். புதிதாக வங்கி உண்டாக்க F3 click செய்யலாம். F6 click செய்து புது வங்கியை சேவ் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்டாக்கின வங்கி வெற்றிகரமாக சேவ் செய்யப்பட்டுவிட்டது.